சானீகம் ஜானகீஷம் ரணபுவி பதிதம் மேகநாதாஸ்திரவித்தம் கிளானிம் பூயோ பஜந்தம் பதிதம் அவரஜம் வீக்ஷ்ய சஞ்சீவயிஷ்யன் யோனிம் திவ்யௌஷதீனாம் ஹிமகிரி சிகரம் யஸ்ஸ ஆனீதவான்னஹ ஹானீம் தாத்ரீம் நிகன்யாத் தனுருஜமகதங்காரபூதோ ஹனுமான். இப்போ ராமராவண யுத்தத்தின் இரண்டாம் நாள் இரவு இந்திரஜித் என்ன பண்றான், பிரம்மாஸ்திரம் போட்டுட்டான். அந்த பிரம்மாஸ்திரத்துல, இது முக்கியமான காட்சி ராமராவண யுத்தத்துல, இந்திரஜித்தின் பிரம்மாஸ்திரத்துல 60,000 கோடி வானர வீரர்கள் ஒரு அஸ்திரத்துல இறந்து கீழே விழுந்துட்டான். 60,000 கோடி வானரர்கள் மொத்தம் சண்டை போட்டவா அத்தனை பேரும் விழுந்துட்டா. ராம லக்ஷ்மணர்களும் இறந்து கீழே விழுந்து விட்டார்கள். விபீஷணன் அவளுக்கு உணவு கொண்டு வரத்துக்காக போயிருந்தான். போன விபீஷணன் வந்து பார்க்கறான், இமைக்கும் நொடியில ராத்திரி நேரம் பிரம்மாஸ்திரத்துல எல்லாரும் இறந்து போய் மூச்சு இல்லாம கிடக்கா. கையில ஒரு கொள்ளிக்கட்டையை வச்சுட்டு விபீஷணன் தேடுறான், யாராவது உயிரோட இருக்காளா உயிரோட இருக்காளான்னு. பார்த்தா ஹனுமான் ஒருத்தர் மட்டும் சிரஞ்சீவி, அவரை பிரம்மாஸ்திரம் ஒன்றும் பண்ணாது, ஹனுமான் ஒருத்தர் மட்டும் இருக்கார். ஹனுமானை எழுப்பி அழைச்சுட்டான், வேற யாராவது இருக்காளான்னு தேடினான். ஜாம்பவான் இருக்கார், அவரும் கலியுகம் வரைக்கும் ஆயுசு பெற்றவர். இந்த ஜாம்பவானை விபீஷணன் எழுப்பி கேட்கறான், ஐயோ இப்படி ஆயிடுத்தே. ஜாம்பவான் முதல் கேள்வி கேட்டார், ஹனுமான் இருக்கானான்னார். விபீஷணன் பார்த்தான், ராமன் இருக்கானான்னு கேட்கல, லக்ஷ்மணன் இருக்கானான்னு கேட்கல, ஹனுமான் இருக்கானான்னு கேட்கிறீரே என்று கேட்டான் விபீஷணன். அதுக்கு ஜாம்பவான் சொன்னாராம், ஞாபகம் வச்சுக்கோப்பா, ஹனுமான் ஒத்தன் இருந்தான்னா போதும், அத்தனை பேரும் செத்தாலும் மீண்டும் பிழைத்து விடுவார்கள். ஆனா ஹனுமான் ஒத்தன் போயிட்டான்னா மற்றவாளும் உயிரோடு இருந்தாலும் இறந்ததற்கு சமம். ஹனுமான் ஒருத்தன் இருந்தான்னா இறந்தாலும் பிழைப்பார்கள், ஹனுமான் இல்லைன்னா இருந்தாலும் இறந்தார்கள் என்பதற்கு சமம். ஹனுமான் இருக்கானா? இதோ இருக்கிறான். அப்ப ஜாம்பவான் சொல்றார், நீ வடக்கே போ, ஔஷதகிரின்னு ஒரு மலை இருக்கு, அதுல சஞ்சீவனி, சந்தானகரணி, விசல்யகரணி, சாவர்ணியகரணின்னு 4 மூலிகைகள். சஞ்சீவினிங்கிறது உயிர் கொடுக்கும், விசல்யகரணி என்பது வலிமை கொடுக்கும், சந்தானகரணி கட் வூண்ட்ஸ் எல்லாம் சேர்த்து விட்டுடும், ஃப்ராக்சர் எல்லாம் சேர்த்துரும், சாவரண்யகரணி அந்த காயத்தை ஆற்றிவிடும். இந்த 4 மூலிகைகளை கொண்டு வா. ஹனுமான் பறந்து போனார், மூலிகையை கண்டுபிடிக்க முடியல. அதனால ஔஷதகிரி என்ற அந்த மலையையே பெயர்த்தெடுத்து கொண்டு ஹனுமான் வர அந்த வாசனை பட்டு அத்தனை பேரும் எழுந்தார்கள். இந்த இடத்துல ராமபிரான் ஹனுமான்கிட்ட சொல்றான் கம்பராமாயணத்துல, ஹனுமனே, நானும் லக்ஷ்மணனும் தசரதன் பிள்ளைகளா பிறந்தோம், பிறந்து இறந்துட்டோம். இப்ப நீ உயிர் கொடுக்க உன் பிள்ளைகளாக மீண்டும் நாங்கள் பிறவி எடுத்திருக்கிறோம், எங்களுக்கு உயிர் கொடுத்ததே நீ தான் என்று ராமன் கொண்டாடும்படியாக ஹனுமான் விளங்கினான். அதுக்கப்புறம் போர் பூர்த்தி ஆயிடுத்து.
போர் பூர்த்தியானதுக்கப்புறம் வெற்றி செய்தியை முதன் முதலில் சீதையிட்ட போய் சொன்னது யாருன்னா அதுவும் ஹனுமான். சம்சேவ்யாசோகவன்யாம் ரகுபதி தகிதாம் குரூரவாக் ராட்சசீனாம் சம்ஹாரம் யஷ்சிகீர்ஷு சதயம் அபிஹித சேவிகா ஸ்வாமியதீனாக சம்ரக்ஷந்தியஸ்ததாக்ஞாம் அததத யதி தத் கோபராதோத்திர தாசாம் சம்ஹார்யா நேதி தேவ்யா கலயது சதயாம் நந்திருஷு க்ஷாந்தமந்துஹு. ஹனுமான் என்ன பண்றார்? சீதையிடம் சென்றார். ராமன் ராவணனை வென்றான்ங்கிற வெற்றி செய்தியை சொன்னார். சொல்லிட்டு சீதையிட்ட ஒரு வரம் கேட்டாராம். எதுக்குன்னா சீத்தை வாயால ஒரு கருத்து வெளியிடணும்னு ஹனுமானுக்கு ஆசை. அதனால தான் தெரிஞ்சே ஒரு கேள்வி கேட்டார் சீதையிட்ட, தாயே எனக்கு ஒரு வரம் வேணும். இந்த அசோகவனத்தில் அரக்கிகள்லாம் உங்களை போட்டு படுத்தி டார்ச்சர் பண்ணா இல்லையா, நீங்கள் ஒரு அனுமதி தாருங்கள், இப்போதே அத்தனை அரக்கிகளையும் துவம்சம் பண்றேன்னார் ஹனுமான். அப்போ சீத்தை சொன்னாளா, இல்லடா, அவ என்ன தப்பு பண்ணா, ராவணன் என்ன கட்டளையிட்டானோ அந்த கட்டளையை நிறைவேற்றினார்கள். அப்படி இருக்க அவர்களையெல்லாம் போய் தண்டிக்கிறேங்கிற, நாளைக்கு விபீஷணன் ராஜாவாயிட்டான்னா அவன் சொல்கிற பேச்சை கேட்க போறா. அவ கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ், பொதுவாகவே அரசு ஊழியர்கள்ங்கிறவா அவள் சுயமாக எதுவுமே யோசிக்கக்கூடாது, அதுதான் ரூலே. உனக்கு மேலதிகாரி என்ன சொல்கிறானோ நீ பாட்டுக்கு செஞ்சுட்டே இருக்கணும். ஒரு ஊரில் பாருங்க, ஒருத்தர் என்ன பண்ணாராம், குழி வெட்டிகிட்டே போனார். இன்னொருத்தர் மண்ணு போட்டு குழியெல்லாம் மூடிட்டே போனார். ஒருத்தர் வெட்டிகிட்டே போயிட்டு இருக்கான், இன்னொருத்தர் மூடிட்டே போயிட்டு இருக்கான். ஒருத்தர் கேட்க, வாயா நீ எதுக்கு குழி வெட்டிகிட்டே போகிற, நீ ஏன் மூடிட்டே போகிற? நாங்கள் ரெண்டு பேரும் அரசு ஊழியர்கள்னு. அது இருக்கட்டும்ப்பா, இவன் குழி வெட்டிகிட்டே போகிறான், அவன் குழியை மூடிட்டே போகிறான், என்ன விஷயம்? அவன் சொன்னான், நாங்கள் மரம் நடுற டிபார்ட்மெண்ட்லேருந்து வந்திருக்கோம், எங்கள் டீமில் மொத்தம் 3 பேர், நான் குழி வெட்டுவேன், இன்னொருத்தன் மரம் நடுவான், அவன் லீவு, இவன் குழி மூடுறவன். அவன் கேட்டான், அப்போ அவன் லீவுன்னா யாராவது மரத்தை நட வேண்டிதானேன்னு கேட்டான். இவன் சொன்னான், இல்லை மேலதிகாரிகிட்ட போனோம், நான் மரம் நட வேண்டியவன் இன்னைக்கு வரலன்னு சொன்னோம். டேய், அடுத்தவனை பற்றி உனக்கு என்னடா கவலை, உன் வேலையை நீ பாருன்னு எங்கள் மேலதிகாரி சொல்லிட்டார், அதனால நான் குழி வெட்ட வேண்டியவன் வெட்டிகிட்டே வரேன், மூட வேண்டிய. எதுக்கு சொல்கிறோன்னா, அதை போல் ஒரு அரசு ஊழியர்னு இருக்காருன்னா அவருக்கு என்ன கட்டளையிட்டு இருக்காளோ அதை அவர் பாட்டுக்கு செஞ்சுட்டு இருப்பார். இவாளுக்கு ராவணன் கட்டளையிட்டது என்ன, சீத்தையை டார்ச்சர் பண்ணு, அதை அவ பண்ணிட்டா. நாளைக்கு விபீஷணன் ஆட்சிக்கு வந்து சீதைக்கு பணிவிட பண்ணுன்னா பண்ணுவா. அவள்கிட்ட கருணை தான் காட்டணும், கோபப்படக்கூடாது, தண்டிக்கக்கூடாது. இல்லை இல்லை பெரிய பெரிய தப்பு பண்ணவாளெல்லாம் இப்படியே மன்னிச்சுன்னு போனா என்ன அர்த்தம்னு கேட்டார் ஹனுமான். அப்போ சீத்தை சொல்கிறா, ஹனுமானுக்கு நன்னா தெரியும் சீத்தை தண்டிக்க வேண்டாம் தான் சொல்லுவான்னு. ஆனால் நமக்கு வராக சர்ம ஸ்லோகம் இருக்குது, ராம சர்ம ஸ்லோகம் இருக்குது, கிருஷ்ண சர்ம ஸ்லோகம் இருக்குது, தாயார் திருவாயால் ஒரு சரம ஸ்லோகம்னு ஒன்று கிடைக்கணும் இல்லையா? அதுக்காகத்தான் ஹனுமான் கேட்க சீத்தை தன்னுடைய சரம ஸ்லோகத்தை சொன்னா. இதுதான் சீதையின் சரம ஸ்லோகம். கிருஷ்ணன் சரம ஸ்லோகம் எல்லாருக்கும் தெரியும், சர்வதர்மான் பரித்தியஜ்ய. ராம சரம ஸ்லோகம் சகிருதேவ பிரபன்னாய. வராக சரம ஸ்லோகம் ஸ்திதே மனசி சுஸ்வஸ்தேன்னு வரும். இது சீதையின் சரம ஸ்லோகம். பாபானாம் வா சுபானாம் வா வதார்ஹானாம் பிளவங்கமா காரியம் கருணமாரியேன ந கஷ்டின் அபராத்தியதி. யாரா இருந்தாலும் சரி, ஒருத்தன் தப்பு பண்ணவனோ நல்லவனோ கொல்லத்தக்கவனோ கருணை காட்டுவது தான் சிறந்தது, தண்டிப்பதுங்கிறது சிறப்பு இல்லை, கருணை காட்டுவது தான் உயர்ந்தது. என்ன ந கஷ்டின் அபராத்தியதி, இந்த உலகத்துல தப்பு பண்ணாதவான்னு யாரும் கிடையாதுடா. தப்பு பண்ணவாளெல்லாம் தண்டிக்கிறதுன்னு ஆரம்பிச்சா ஒருத்தன் கூட உலகத்துல மிஞ்ச மாட்டான். கருணை காட்ட வேண்டும், முடிஞ்ச அளவு சக மனுஷன்ட்ட நாமும் கருணை காட்டணும். சீதை சொன்ன நீதி. சீதை சொல்றா, தப்பு பண்ணவாளெல்லாம் தண்டிக்கணுங்கிறியே. சீதை சொன்னா நானும் தப்பு பண்ணியிருக்கேன், ராமனும் தப்பு பண்ணியிருக்கார், தண்டிப்பியான்னு கேட்டா. ஹனுமான் பார்த்தார், நீங்க ரெண்டு பேரும் என்ன தப்பு பண்ணேன்னு கேட்டார். சீதை சொன்னா, ராமன் இருக்கும்போது மானுக்கு ஆசைப்பட்டேனா? ராமன் பக்கத்துல இருக்கும்போது மானுக்கு ஆசைப்பட்டேன், தப்பு தானே? லக்ஷ்மணனை பார்த்து என்னை அபகரிக்கிறதுக்காக இங்கே இருக்கியான்னு தப்பு தானே? அப்போ நான் தப்பு பண்ணியிருக்கேன். சரி, ராமர் என்ன தப்பு பண்ணார்னு கேட்டார் ஹனுமான். மனைவி பேச்சை கேட்க வேண்டியதான், அதுக்காக இந்த இடத்துல நான் தான் சொல்கிறேன்னா என் பேச்சை கேட்டுன்னு மான் பின்னாடி போனது தப்பு தானே? அவராவது சொல்லியிருக்கலாம் இல்லையா, இல்லைம்மா இந்த மான் வந்து அரக்கர்களின் சொல்லலை, அவரும் போயிட்டார், அதனால நானும் தப்பு பண்ணியிருக்கேன், ராமரே தப்பு பண்ணியிருக்கார், அனுமனே நீயும் தப்பு பண்ணியிருக்கேன்டா. இருங்க இருங்க, நான் என்ன தப்பு பண்ணேன்னு கேட்டார். சீதை சொன்னா, நாங்கள் ரெண்டு பேரும் என்ன தப்பு பண்ணோங்கிறத இவ்வளோ நேரம் கேட்டுட்டு இருந்தேன் இல்லையா, அதுதான் நீ பண்ண தப்பு. அடுத்தவா என்ன தப்பு பண்றாங்கிறத பத்தி வம்பு பேசினா அந்த தப்பு பண்ணினா என்ன பாப்பமோ அந்த ஈக்குவல் ஷேர் வம்பு பேசினாலே வந்துடும். அதனால நாளிலேருந்து கொஞ்சம் இந்த வாட்ஸ்அப் ஃபேஸ்புக்கெல்லாம் ஓப்பன் பண்ணாமல் இருக்கிறது நல்லது. அதில் இதே வம்பு தான் டெய்லி வந்துன்னு இருக்கும். அவர் அங்கே போனார், இதை பண்ணிட்டார், அதை பண்ணிட்டார். இந்த சரம ஸ்லோகம் தாயார் திருவாயால் வரணுங்கிறதுக்காக அப்படி போட்டு வாங்கினார் ஹனுமான். அரக்கிகளை தண்டிக்கட்டுமான்னு கேட்டு தாயார் தன் திருவாயால் இந்த ஸ்லோகத்தை சொன்னாலே அப்படிப்பட்ட சரம ஸ்லோகத்தை உருவாக்கி கொடுத்தவர் ஹனுமான். அதனால கிருஷ்ணனுடைய சரம ஸ்லோகம் அர்ஜுனனுக்கு உபதேசம் பண்ணான். ராமனுடைய சரம ஸ்லோகம் விபீஷணனுக்காக சுக்ரீவனை நோக்கி சொன்னான். வராகனுடைய சரம ஸ்லோகம் பூமி தேவியை நோக்கி சொன்னார். சீதையின் சரம ஸ்லோகம் ஹனுமானை நோக்கி, தாயாரின் சரம ஸ்லோகத்தை தான் வாங்கிட்டார் பாருங்க, அதுதான் ஹனுமானுடைய ஏற்றம். அடுத்து பரதனுடைய உயிரை காத்தவரும் ஹனுமான். இது பாருங்க, இந்த ஹனுமத் பஞ்சாசத்துக்கு என்ன சிறப்புனா பாயிண்ட் பாயிண்டா இது ராமாயண சரித்திரம் தான், ஆனால் ஃபோக்கஸ்டாக ஹனுமானுடைய பெருமைகள் எங்கே வருதுங்கிறது மட்டும் வரும். அண்ட் பியாண்ட் ராமாயணமும் மேட்டர் இருக்கு. இப்போ பரதனுடைய உயிரை காத்து கொடுத்தவர் யாருன்னா, ஆதிஷ்டோ ராகவேண பிரபுமபி ஜட்டிலம் ஸ்தண்டிலே சம்விசந்தம் நந்திகிராமே நிவிஷ்டம் பரதம் அபிகதோ ஜேஷ்ட பக்தௌ சுனிஷ்டம் திருஷ்ட்வா சத்ருக்ன ஜுஷ்டம் ரகுபதி பதவி தத்த திருஷ்டிம் ச பக்த சிரேஷ்டம் மேனே மனிஷி ஜனயது வினயம் மாருதிர் மானசேனஹா. ராமன் வனவாசம் பூர்த்தி பண்ணின்னு வந்துடுறான். பிரயாகை என்னும் இடத்துல பரத்வாஜ முனிவருடைய ஆசிரமம். அங்கே அந்த பரத்வாஜ முனிவர் ராமன்ட்ட சொல்றார், நீ இன்னைக்கு இங்கே உணவு விருந்து சாப்பிட்டுட்டு தான் போகணும் அப்படின்னு சொல்லிடுறார். ரிஷியோட வாக்கை ராமனால மறுக்க முடியல, சரி என்று சொல்லிவிடுகிறான். ஆனால் அந்த நாள் ராமன் நந்தி கிராமத்தில் பரதனை சந்திக்கணும். பரதன் ராமன்ட்ட என்ன சொல்லியிருக்கான், 14 வருஷம் பூர்த்தி ஆகும்போது நீ மட்டும் வரலன்னா நான் அக்னி பிரவேசம் பண்ணுவேன்ட்டான். இப்போ ராமன் யோசிக்கிறான், ரிஷி சொல்லிட்டார் மீறக்கூடாதுன்னு விருந்து சாப்பிட்டா அங்கே பரதன் போயிடுவானே, அப்புறம் ராமனுக்கு அந்த பேர் வச்சிருவாளாம். என்ன பேர்? சாப்பாட்டு ஆமாம், விருந்து சாப்பிட்றதுக்காக தம்பி உயிர் போறாப்புல இருந்துட்டா. ஆனால் அவர் சாப்பாட்டு ராமன் கிடையாது. ஆனாலும் தம்பியோட உயிரை காப்பாற்றிடணும் இல்லையா? அதனால ராமன் என்ன பண்ணாரா, ஹனுமான் அனுப்புறாரு. பாரு ஹனுமானே, நீ முன்னாடி போ, நந்தி கிராமத்தில் இருக்க பரதன்ட்ட நான் வரேங்கிற செய்தியை சொல்லிடு. நீ சொல்லிட்டேன்னா நான் பின்னாடி வந்து அதுக்கப்புறம் ஒரு நாள் தாமதமானாலும் நான் வருகிறேங்கிற ஆனந்தத்தோடு பரதன் இருப்பான்னு சொல்லி அனுப்புறார். அதன்படி ராமனும் மற்றவர்களும் பரத்வாஜ ஆசிரமத்தில் விருந்து சாப்பிட்றா. ஹனுமான் பறந்து செல்கிறார். அங்கே நந்தி கிராமத்துல பரதன் அதுக்குள்ள அக்னி பிரவேசம் பண்ணவே தயாராயிட்டான். அந்த நேரத்தில் ஹனுமான் அங்கே போய் மீண்டும் இதுவரை ராமாயணத்துல என்னென்ன நடந்ததோ, அங்க சீதையிடம் சொன்னது வரைக்கும் பாடினார் இல்லையா, சீதையை சந்தித்த பிறகு என்ன நடந்ததோ அது எல்லாத்தையும் சேர்த்து மொத்த ராமச்சரித்திரத்தையும் பரதனுக்கு பாடி காட்டுகிறார் ஹனுமான். அதை கேட்டுட்டு உயிரை விடணும்னு நினைச்ச பரதன் அந்த முடிவை மாற்றிக்கொள்கிறான். யாரோ ஒருத்தர் ராமச்சரித்திரம் பாடியிருக்காரே, யார் நீங்கள்னு கேட்கிறான். அடியன் ராமதூதன் ஹனுமான் என்றார். அப்படியே பரதன் ஹனுமான ஆலிங்கனம் பண்ணிட்டான், ஹனுமானும் பரதன் ஆலிங்கனம் பண்ணிட்டார். ரெண்டு பேரும் ஒத்தர் மேல ஒத்தர் ஒட்ட வச்ச மாதிரி ஆயிட்டாலும். இது எங்க பிராச்சாரியன் வில்லூர் சுவாமி அவர் மஞ்சு ராமாயணத்துல பாடுறார். அத பரஸ்பர கண்டகிதேன தௌ சுபசுஷா வபுஷா நனுகீலி தௌன்னர். ரெண்டு பேரையும் ஒட்ட வச்ச மாதிரி ஆயிட்டாலும் வெளியிலேயே வர முடியலையாம், பிரிக்கவே முடியலையாம். ஆணி அடிச்சு ஒட்ட வச்சா எப்படி இருக்குமோ அது போல ஆயிட்டாளாம். ஏதுப்பா ஆணின்னா, ஹனுமான் பாடிய ராமாயணம் கேட்டு பரதனுடைய ரோமங்கள் எழுந்து நின்று அதெல்லாம் ஆணி ஆயிடுதான். பரதனுடைய பக்தியை பார்த்து ஹனுமானுடைய ரோமங்கள் எழுந்து நின்று ஆணி ஆயிடுதான். ரெண்டு பேரும் ஒத்தர ஒத்தர் அணைத்து கொள்ளும் போது ஆணி அடிச்ச மாதிரி ஒருவரோடு ஒருவர் இணைந்து ராம பக்தியில் உருகினார்களே. அப்படிப்பட்ட ராம பக்தர் தான் ஹனுமான். அதுக்கப்புறம் நிறைவா ஸ்ரீ சீதாராம பட்டாபிஷேகம் நடக்கிறது. பட்டாபிஷேகத்தில் ஹனுமான் என்ன பண்ணார்னா, நாதஸ்யதாபிஷேகே நயன சரசிஜ ஸ்யந்திதானந்த பாஷ்பம் ஜானா நா ஜானகீயம் பதிமதி மதனோத் ஹாரதானேன தன்யம் நித்யம் சௌமித்ரி சீதா சகித ரகுவரம் வந்தமானோ ஹனுமான் வஷ்யோ திஷ்யாதவஷ்யம் திசமத விதிஷம் வியஷ்ணுவானம் யசோனகா. சீதாராம பட்டாபிஷேகம் நடக்கிறது. அற்புதமான காட்சி. அப்படியே உங்க மனசுல நினைச்சு பாருங்கோ. அற்புதமான சிம்மாசனம், ராமன் அமர்ந்திருக்கிறான். பட்டாபிஷேகத்துல மட்டும் மனைவி என்பவள் லெஃப்ட் சைடு இடப்புறம் இருக்கணும். மற்ற எல்லாத்துலேயும் கணவனுக்கு வலப்புறம் தான் மனைவி. பட்டாபிஷேகத்தில் மனைவி இடப்புறம் இருக்க வேண்டும். சீதை லெஃப்டில் அமர்ந்திருக்கிறாள். சீதாராமர்கள் எழுந்தருளி இருக்க பரதன் வெண்கொற்றக்குடை பிடிக்கிறான். லக்ஷ்மணனும் சத்ருகுணனும் சாமரம் வீசுகிறார்கள். வசிஷ்டர், வாமதேவர், ஜாபாலி, காஷ்யபர், காத்தியாயனர், சுயக்ஞர், கௌதமர், விஜயர் 8 ரிஷிகள் ராமன் மீது அந்த தூய தீர்த்தத்தை சேர்க்கிறார்கள். வசிஷ்டர் ராமன் தலையில அந்த கிரீடத்தை வைத்து பட்டாபிஷேகத்தை நடத்துகிறார். நடத்தும் போது சுக்ரீவன் இருக்கான், அங்கதன் இருக்கான், ஜாம்பவான் இருக்கார், விபீஷணன் இருக்கான், குகன் இருக்கான். சந்தோஷம். ஹனுமான காணும்.
ஹனுமன் எங்கே ஹனுமன் எங்கேனா அடியேன் இங்கே இருக்கேன்னு குரல் மட்டும் வந்தது. கீழே பார்த்தா அரியணை அனுமன் தாங்க, அந்த சிம்மாசனத்தை ஹனுமான் தாங்கிட்டு கீழே இருக்கார். அரியணை அனுமன் தாங்க, அங்கதன் உடைவாள் ஏந்த பரதன் வெண்குடை கவிக்க இருவரும் கவரி பற்ற விரைசெறி குழலி ஓங்க வெண்ணையூர் சடையன் தங்கள் மரபுளோர் கொடுப்ப வாங்கி வசிட்டனே புனைந்தான் மௌலி. பட்டாபிஷேகம் ஆனதும் எல்லோருக்கும் பரிசுகள் கொடுக்கிறான் ராமபிரான். இந்திரன் சமர்ப்பித்த ஒரு முத்து மாலை ராமன்ட்ட இருக்கு. ராமன் என்ன பண்ணா அதை சீத்தை கையில கொடுத்தானோ. இந்த கூட்டத்திலேயே ஞானத்தாலும் வினயத்தாலும் பக்தியாலும் வீரத்தாலும் அனைத்து பண்பாலும் யார் உயர்ந்தவனோ அவங்கிட்ட இந்த முத்துமாலையை கொடுன்னா சீத்தை ஹனுமானை அழைத்து இது எங்களுடைய பிரசாதம் என்று சீதாராமர்கள் ஹனுமானுக்கு அந்த முத்துமாலையை கொடுத்தா. அதுல என்ன விசேஷம்னா, பொதுவாக ஒருத்தருக்கு ஒரு ப்ரைஸ் கொடுத்தா அடுத்தவா ஏன் அவருக்கு கொடுத்தாரு எனக்கு ஏன் கொடுக்கலன்னுலாம் யோசிப்பா. அதுக்கு தான் இந்த பாராட்டு பத்திரம் வாசித்து ப்ரைஸ் கொடுக்குற மாதிரி நான் சப்ஜெக்டிவாக ஹனுமானுக்குன்னு கொடுக்கல, அப்ஜெக்டிவாக ஞானம், வினயம், பக்தி, வலிமை, வீரம் எல்லாத்துலேயும் சிறந்தவனுக்கு கொடுக்குறேன். சிறந்தவன்னா அது ஹனுமான்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்சிடும். அதற்கான பரிசு என்று சீதாராமர்களாலே கௌரவிக்கப்பட்டவர் ஹனுமான். அதுக்கு மேலே ராமன் தன்னுடைய அவதாரத்தை பூர்த்தி பண்ணிட்டு வைகுண்டத்துக்கு புறப்படுகிறார். வைகுண்டம் புறப்படும் போது எல்லாரையும் கூட அயோத்தியால இருந்த புல் பூண்டுலேருந்து ஆரம்பிச்சு அயோத்தியால யாரையுமே விட்டு வைக்கல, மிக்சி கிரைண்டர் உட்பட எல்லாருக்கும் மோட்சம் உண்டு அயோத்தியால இருந்தா. அதனால தான் ராமானுஜர் வைகுண்டம் போகிறதுக்கு முன்னாடி 6 கட்டளை சொன்னார். அதில் ஒன்று, ஒரு திவ்ய தேசத்தில் வசிச்சுக்கோங்கன்னார். ஏன்னு கேட்டோம், அந்த ஊரில் இருந்துட்டா நம்ம பெருமாள் ஜூரிஸ்டிக்ஷனில் இருக்கோம், நம்மளை காக்கிறது அவர் பொறுப்பு. இப்போ சென்னையில் இருக்கோம்னா நம்மளை காக்க வேண்டியது பார்த்தசாரதி பொறுப்பு, கவலையப்பட வேண்டாம். ஸ்ரீரங்கத்தில் இருக்கோம்னா ரங்கநாதன் பொறுப்பு, மதுரையில் இருக்கோம்னா அழகருடைய பொறுப்பு, அவர் பார்த்துப்பார். அதனால ராமன் இந்த ஜூரிஸ்டிக்ஷன்னா சிம்பிளாக உதாரணம் சொல்கிறேன். இப்போ ஒரு ஆக்சிடென்ட் நடக்கிறதுன்னு வச்சுக்கோங்களேன், போலீஸ் ஸ்டேஷன் போனால் சைதாப்பேட் சிக்னலுக்கு இந்த பக்கமாக அந்த பக்கமாம்மா. ஏன் சார்னு கேட்டால் சிக்னலுக்கு அந்த பக்கம்னா கிண்டி போலீஸ் ஸ்டேஷன் போங்கோ, சிக்னலுக்கு இந்த பக்கம்னா இங்கே வாங்கோ, அது அவள் ஏரியாங்கிறான். அதுபோல் பெருமாள் எங்கும் இருந்தாலும் அந்த திவ்ய தேசம்ங்கிறது அவரோட ஸ்பெஷல் ஜூரிஸ்டிக்ஷன். அயோத்தியாவில் இருந்த எல்லாருக்கும் மோட்சம் கொடுக்குறான். அப்போது மோக்ஷம் நாத பிரசாதாத் கரகதமபியோ வியாக்ஷிபன் தஸ்ய காதாம் காயன் ஸ்ருண்வன் ததீயம் சரிதமயமவன் ஆபதஸ்தஸ்ய பக்தான் தத்வம் சத்வே ஸ்திதேப்யः பரமம் உபதிஷன் சஞ்சரன் சம்பிரசத்ய சத்ய சோகம் சனுத்யாத் சதயம் அனிலபூஹு அத்ய லோகஸ்ய சர்வம். ஹனுமானை அழைத்தான் ராமபிரான். ஹனுமனே என்னப்பா நீ வரலையா, வா மோட்சத்துக்கு வான்னா. ஹனுமன் சொன்னார், நான் வரலன்னார்.
ராமன் சொன்னா, உனக்கு சரியா காதுல விழலன்னு நினைக்கிறேன், வைகுண்டம் போறேன்ப்பா, மோட்சம், பிறவி பிணியிலிருந்து முக்தி, வைகுண்டத்துக்கு அழைக்கிறேன் வா. ஹனுமான் கேட்டாராம், வைகுண்டத்துல கூட்டமாக உட்காந்து ராமாயணம் பாடுவாளா, ராமநாம சங்கீர்த்தனம்னு வீணையும் மெட்டி அப்படியெல்லாம் பண்ண மாட்டா, நான் என் குணங்களை அனுபவிச்சு கைங்கரியமெல்லாம், எனக்கு அந்த வைகுண்டம் வேண்டாம், நான் ராமாயணம் பாடிண்டு ராமாயணம் கேட்டுண்டு இந்த பூமியிலேயே இருந்து விடுகிறேன். இந்த பூமியில எங்கெங்கெல்லாம் ராமாயணம் பாடுகிறார்களோ, எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருத மஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ண லோச்சனம் மாருதிம் நமத ராட்சசாந்தகம். எங்கெங்கெல்லாம் ராமாயணம் சொல்றாளோ, என்னை போல ஒருத்தன் சுமாரா ராமாயணம் சொன்னாலும் ஹனுமானுக்கு அது விஷயம் இல்லை, சொல்ற விஷயம் ராமாயணமா கண்ணும் கண்ணீருமாக மெய் சிலிர்த்த நிலையில் அங்கே வருவாராம். எங்க ராமாயண உபன்யாசம்னாலும் ஹனுமானுக்குன்னு ஒரு ஆசனம் போட்டுருவா, அதுல வருவார். ஆனால் ஒரு சில இடங்கள்ல இப்போ ஹனுமானுக்குன்னு அந்த ஆசனம் போடுறது இல்லை. ஏன்னு கேட்டால் வேடிக்கையாக சொல்கிறா, ஹனுமான் ஆசனத்தை சேஞ்ச் பண்ணிட்டாராம், மைக்கு தான் இப்போ வைக்கிறாளே, நான் மைக்கு மேலே உட்காடுறேன்ட்டாரான் ஹனுமான். ஏன்னா இதில் உட்காந்தா ரெண்டு பெனிஃபிட் இருக்குது. ஒன்று, உபன்யாசகர் சொல்கிற ராமாயணம் ஸ்ட்ரெயிட்டாக ஹனுமான் காதில் ஃபஸ்ட்டு விழும், அவர் வாங்கி மற்றவாளுக்கு டிரான்ஸ்மிட் பண்ணவும் சௌக்கியமாக இருக்கும். எனக்கு எதுக்குப்பா தனியாக சீட்டு போடுறேன், நான் மைக்கில் உட்காந்து ராமாயணம் கேட்குறேன்னு கேட்டுண்டு இப்படி ராம குணானுபவம், ராமாயணம் கேட்டுக்கொண்டு ராமாயணம் பாடிக்கொண்டு ராமநாமத்தை ஓதிக்கொண்டு இந்த பூமியிலேயே இருந்து விடுகிறேன் என்று மோட்சத்தையே மறுத்தவர் ஹனுமான்.